வழங்குவோர் அனில் ஸ்டோர்ஸ், சாந்தி ஸ்வீட்ஸ் எதிரில், Tirunelveli junction.
Sumangalam wedding collection from Gold Plus, Nine R Shopping Complex, Tirunelveli.
Kings Manor Shefa கார்டனில் உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். Kings Reality. For contact nine six two nine four three five double zero five. Tirunelveli little flower matric மேல்நிலைப் பள்ளியில் நூறு சதவீத வாக்குப்பதிவை எட்டும் வகையில் வாக்காளர் விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி நடைபெற்றது. tirunelveli லிட்டில் பிளவர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்ட நூறு சதவீத வாக்குப்பதிவை எட்டும் வகையில் வாக்காளர் விழிப்புணர்வு சைக்கிள் பேரணியை மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் கருணாகரன் துவங்கி வைத்தார். இப்பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். பேரணியில் மாணவர்கள் வாக்காளர் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகங்களை ஏந்தியும் கோஷமிட்டும் சென்றனர். லிட்டில் பிளவர் மெட்ரிக் பள்ளியில் துவங்கிய பேரணி வாகையடி முக்கு, சந்திப்பிள்ளையார் கோவில், லாலாச்சத்திர முக்கு, போத்தீஸ், அம்மன் சன்னதி தெரு வழியாக பாரதியார் தெருவில் உள்ள பள்ளிக்கு வந்தடைந்தது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் குழந்தைவேல், உதவி ஆட்சியர் கார்த்திகேயன், tirunelveli கோட்டாட்சியர் செல்வி பெர்மி வித்யா, செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் ஆறுமுக செல்வி, மானூர் தேர்தல் வட்டாட்சியர் பகவதி பெருமாள், பெட்காட் துணைத் தலைவர் வெங்கடாச்சலம், பள்ளி தாளாளர் மரிய சூசை, tirunelveli மாவட்ட நுகர்வோர் விழிப்புணர்வு இயக்க பொதுச் செயலாளர் கணபதி சுப்பிரமணியம், பெட்காட் மக்கள் தொடர்பு அலுவலர் சந்திரபாபு உட்பட அரசு அலுவலர்கள், பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
வருகின்ற மே பதினாறு அன்று அனைத்து தகுதியுள்ள வாக்காளர்களும் வாக்களிக்க வேண்டும், நூறு சதவீதம் வாக்குப்பதிவை எய்திட வேண்டும் என்ற தேர்தல் ஆணையத்தினுடைய குறிக்கோளை செயல்படுத்தும் வகையிலே tirunelveli மாவட்டத்தினுடைய அனைத்து தொகுதியிலும் அனைத்து தேர்தல் நடத்தும் அதிகாரிகளும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்று tirunelveli நகரத்திலே லிட்டில் ஃப்ளவர் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் ஒரு சைக்கிள் பேரணியை செய்து இந்த விழிப்புணர்வு இயக்கத்தை இன்று நடத்தியிருக்கின்றார்கள். இதுபோன்று இன்னும் பல தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. அதேபோல் ஏற்கனவே தோல்பாவை கூத்தின் மூலமாகவும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஒன்பதாம் தேதி ஏப்ரல் ஒன்பதாம் தேதி மகளிர் குழுக்களை வைத்து மெகந்தி மூலமாக விழிப்புணர்வு நடத்த உள்ளது. இது போன்ற பல்வேறு பணிகள் செய்யப்பட்டு வருகின்றது. அதே நேரத்தில் வாக்காளர் பட்டியல் உள்ளிட்ட வாக்குச்சாவடிகளிலே அனைத்து விதமான வசதிகளை ஏற்படுத்துவதற்கும் தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. தேர்தல் நியாயமாகவும் சுதந்திரமாகவும் நேர்மையாகவும் நடப்பதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகின்றன.
பதினாறில் எழுவோமே, ஓட்டு போட விரைவோமே. மே பதினாறில் எழுவோமே, ஓட்டு போட விரைவோமே. ஏக்கம் நீங்க இனிதாய் வாழ, ஏக்கம் நீங்க இனிதாய் வாழ, ஒற்றுமை உணர்வுடனே ஜனநாயகம் தழைத்திடவே எழுவோம். ஒற்றுமை உணர்வுடனே ஜனநாயகம் தழைத்திடவே எழுவோம். மே பதினாறில் எழுவோமே, ஓட்டு போட விரைவோமே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir TV.